முனிவர் வரதன் பெரிய துறவி, கடுமையான தவம், பெரும் ஆற்றலுடையவர். ஆனால் அவரின் மனதில் அருள் இல்லை. அவர் எப்போதும் பிச்சைக்காரருக்கு உணவு கொடுக்க வேண்டாம், அவர்கள் சோம்பேறிகள், அவர்களே வேலை செய்து உணவை பெற்றுக் கொள்ளட்டும் என்பார். ஒரு நாள் கிராமத்தில் பெரும் வெள்ளம். மக்கள் தஞ்சம் தேடி ஓடினர். ஒரு சிறுவன் தனது தாயுடன் முனிவரின் ஆசிரமம் அருகே தண்ணீரில் சிக்கிக் கொண்டான். அவன் தாய், முனிவரே, எங்களை காப்பாற்றுங்கள் என்று குரல் கொடுத்தாள். ஆனால் முனிவர், இது உங்களுடைய பாவத்தின் விளைவு, நான் தலையிட மாட்டேன் என்று கூறி அவர்களை நிராகரித்தார். சில நிமிடங்களில் தாய் மகன் இருவரும் நீரில் அடித்துச் செல்லப்பட்டனர். முனிவர் மனம் கொஞ்சம் கலங்கினாலும் அதை ஒதுக்கிவிட்டார். அன்றிரவே முனிவர் தன் தவக்குடிலில் தியானம் இருந்தார். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக அவர் மனம் அமைதியின்றி தியானம் சரியாக போகவில்லை. நெருப்பு போல ஒரு சத்தம் அவர் காதில், அருளில்லா மனம் கொண்டவர் தவம் செய்தாலும் எந்த பயனும் இல்லை என்று ஒலித்தது. அந்த சத்தம் முனிவரின் உள்ளத்தை துளைத்தது. அவர் கண்களில் நீர் வழிந்தவாறு விழித்தார். நான் தவம் செய்தேன், ஆனால் மனித தன்மையை மறந்தேன் என்று வருந்தினார். அடுத்த நாள் முனிவர் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்கினார். அவரின் மனம் ஒளியால் நிரம்பியது. அவரின் முகத்தில் அமைதி மலர்ந்தது. அருள் இல்லார் கவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு. இல்லற வாழ்க்கைக்கு பொருள் தேவை, துறவற வாழ்க்கைக்கு அருள் தேவை. அருள் இல்லா தவம் அர்த்தமில்லா வாழ்க்கைதான். கருணைதான் எல்லா உலகங்களுக்கும் திறவுகோல்.